Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான சாஃப்டான ரவா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து அல்வா போல் இருக்கும். அடுத்து பஜ்ஜி, புசு புசு பஜ்ஜி செய்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். இதுக்கு மொத்தம் நமக்கு தேவை நெய் 50 ml, refined oil 50 ml. இப்போது ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி, திராட்சை, பாதாம் என்கிட்ட இருக்குது. இருந்தால் என்ன நட்ஸ் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுலாம் உங்கள் விருப்பம் தான். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து ரவையை வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் நம்ம ரவையை வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும். அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு கப் ரவைக்கு நம்ம 3.5 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்படி செய்து பாருங்கள். சாதாரணமாக ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணி சேர்ப்பாங்க. நீங்கள் 3.5 கப் சேர்த்து பாருங்கள். அல்வா போல் அவ்வளோ நல்லாயிருக்கும். வாயில் வச்சோன்னா அப்படியே வழுக்கிட்டு போகும். இது கூட ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நாம் சாதாரணமாக கேசரி செய்யும்போது கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ சேர்க்கக்கூடாது. ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்கணும். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ 50 ml refined oil எடுத்துருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு சொன்ன உப்பும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கலாம். நாம் முன்னாடியே ஒரு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்து ரவையை வறுத்தோம். வறுத்த ரவையும் வறுக்காத ரவை எது இருந்தாலும் திரும்ப வறுக்கணும் கண்டிப்பாக. இப்போ வந்து நல்லா கிளறி விடலாம். இந்த ரவை வந்து நல்லா வேகணும். மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். வெந்த பிறகு தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். அது வந்து வேகிறதுக்கு முன்னாடி சர்க்கரை சேர்த்தா ரவை வெந்து வராது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 1.25 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகம் வேணால் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சி வந்த பிறகு நம்ம கேசரி கலர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அந்த கலர் சேர்த்துக்கலாம். நான் ஆரஞ்சு ரெட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் மஞ்சள் கூட சேர்க்கலாம். இதுக்கிடையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்து கிளறி விடலாம்.
ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். சாதாரணமாக நம்ம ஒரு கப் ரவைக்கு எத்தனை கப் தண்ணி சேர்ப்போம்? 2 கப் சேர்ப்போம். இது மூன்றை சேர்த்து பாருங்கள், ரொம்ப ஸ்பூனில் கூட ஒட்டாது. ஏலக்காய் கொஞ்சம் தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அல்வா போல் இருக்கும். அடுத்து 1 கப் வந்து நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூட 1/4 கப் வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிக தேவைன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ தேவையான அளவு இது மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இது மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோன்னே தண்ணி அப்படியே ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. ஏற்கனவே நான் டீ கடை பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொன்னேன் நான், இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக நீங்கள் தண்ணி மாதிரி கரைச்சிட்டிங்கன்னா பஜ்ஜியில் ஒட்டவே ஒட்டாது. அப்படியே பஜ்ஜி எந்த பஜ்ஜியோ வாழைக்காய் பஜ்ஜியோ எந்த பஜ்ஜியாக இருந்தாலும் அப்படியே வாழைக்காய் தெரியும். இது கூட 1 பிஞ்ச் வந்து ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா 1 பிஞ்ச் சேர்த்துக்கலாம். நல்லா உப்பி வரும். பாருங்கள், அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குது. அந்த கரண்டியை எடுத்து இப்படி பண்ணினா அந்த திக்னஸ் இப்படி இருக்கணும், நல்லா திக்காக இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். வாழைக்காவை நான் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப மெலிசாகவும் கட் பண்ணக்கூடாது. ரொம்ப தடியாக பண்ணிங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். சரியான அளவில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் ஸ்டவ்வில் எண்ணெய் கடாயில் எண்ணெய் வச்சுட்டேன். அது நல்லா சூடாகட்டும். நல்லா சூடான பிறகு வாழைக்காய் எடுத்து இந்த மாவில் நல்லா டிப் பண்ணி உடனே நம்ம அந்த எண்ணெயில், சூடாக இருக்கிற எண்ணெயில் சேர்த்துடலாம்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். நான் வாழைக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வெங்காயம் எடுத்துக்கலாம், உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம், ப்ரெட் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் செய்யலாம். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போடலாம். பாருங்கள் எப்படி உப்பி வந்திருக்கு, எவ்வளோ நல்லாயிருக்கு. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துடலாம். நான் வந்து சின்ன கடாயில் வச்சுருக்கேன். சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய கடாயில் இன்னும் நிறைய எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் பஜ்ஜி போட்டு எடுக்கலாம். நான் ரெண்டு ரெண்டாக செய்து எடுக்கிறேன். நீங்கள் பெரிய கடாயில் நாலு நாளாகவும் போட்டு கூட எடுக்கலாம். நீங்கள் நான் ஏன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன்னா, நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை இந்த பஜ்ஜியில். அதனால தான் நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த பஜ்ஜிக்கும் இந்த கேசரிக்கும் இந்த மழை காலத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். கேசரி அல்வா போல் இருக்குது. வாயில் வச்சோன்னா அப்படியே கரையும், வழுக்கிட்டு போகும். நீங்கள் இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். காலையில் செய்தது நைட்டு வரைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் நெய்யில் செய்தீங்களா கேசரி, அப்படியே நைட்டோ நம்ம ஈவினிங்கோ சாப்பிடும்போது அப்படியே இறுகி போயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மாவை வந்து பஜ்ஜி மாவை தண்ணியாக கரைச்சிங்களா இந்த மாதிரி தான் வாழைக்காய் தெரியும், இப்படி தான் இருக்கும். நீங்கள் கரெக்டான பதத்துக்கு நீங்கள் கரைச்சிங்களா மாவை பாருங்கள், இப்படி வரும். நல்லா திக்காக புசு புசுன்னு வரும். எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த பஜ்ஜி வந்து உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், வெளியே வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த மாதிரி கேசரி செய்து பாருங்கள். நீங்கள் காலையில் செய்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் நல்லாயிருக்கும். ஆறி போனாலும் இறுகி போகாது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.